அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் paarisaalan அவர்கள் அவருடைய எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. நக்கல் அடிக்கும் விதமாக அந்த பதிவு இருந்தது. ஆமக்கரி, அரிசி கப்பல், 1000 புஷ்அப்ஸ், AK-74 இந்த மாதிரி கதைகளையே பேசி வெற்றி வாகை சூட வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதை பத்தி நம்ம பேசிடக்கூடாது, அண்ணன் பாரி அவர்களை ஒருபோதும் நம்ம விமர்சிச்சிடக்கூடாது அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அண்ணன் பாரி அவர்கள் போட்ட அந்த பதிவுங்கிறது நாம் தமிழர் கட்சி நபர்களாலும் பேசப்பட்டது, திராவிட இளைஞர்களால் இப்ப ட்ரோல் செய்யப்படுது. அதை பார்க்கும் பொழுதுதான் நமக்கு வைத்தறிச்சலா இருக்கு. ஒரு பதிவை போடுவதற்கு முன்னால் யோசிப்பீங்களா, யோசிக்க மாட்டீங்களா? எதுக்கு தனி மனித விமர்சனம், இந்த பர்சனல் அட்டாக், இந்த மாதிரி வேலை, இந்த மாதிரி பதிவுகளை எல்லாம் யாரு செய்வா? நீங்க உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. அவதூறு பரப்புறது, தனி மனித தாக்குதல் நடத்துறதெல்லாம் இந்த திராவிட இளைஞர்கள் செய்யறது தான். இப்போ அண்ணன் seeman அவர்கள் சொல்றாரு, நான் ஆமக்கறி சாப்பிட்டேன்னு. இலங்கையில ஆமக்கறிங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான், அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ உங்களுக்கு தெரியாதா இது? பகுத்தறிவு நல்லா பேசுறீங்க, பல சிந்தனைகளோடு பேசுறீங்க, நல்லா தான் இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க? உங்களுக்கு கோபம் இருந்ததுன்னா அதுக்கு பொது இடத்துலதான் வந்து இப்படி உங்க கோபத்தை காட்டுவீங்களா? அண்ணன் seeman அவர்கள் சொல்வது எல்லாம் 100க்கு 100 உண்மை. பல இடங்கள்ல இந்த திராவிட இளைஞர்களை போட்டு பொல பொலன்னு பொழந்து கட்டியிருக்கோம். தவசி படத்துக்கு நான் தான் வசனம் எழுதுனேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் சொல்லிட்டாரு. seeman வந்து பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லி அதை எடுத்து போட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தவசி படத்துல அந்த டைட்டிலை பார்க்கும் பொழுது வசனம் எழுதியவர் வேறு ஒரு நபர், எப்படி seeman சொல்லலாம், seeman வந்து பொய் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் உண்மைத்தன்மையை கண்டறியும் யூட்டன் வந்து உண்மைத்தன்மையை கண்டறிஞ்சு அந்த இயக்குனர்கிட்டே பேசி, ஆமாம்பா seeman அவர்கள் பெயர் போட வேணாம்னு சொல்லிட்டாரு, ஆனா seeman தான் வசனம் எழுதினாரு. துளசி வாசம் மாறினாலும் மாறும், தவசி வார்த்தை மாறாது என்கிற வசனத்தை எழுதியவர் அண்ணன் seeman தாங்கிறத அவரே சொல்லிட்டாரு, ஒத்துக்கிட்டாரு. இப்ப திராவிட இளைஞர்களுக்கு மூஞ்சில எருமசாணி அப்புறம் மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி எள்ளுவையே பூக்களையே அப்படிங்கிற ஒரு பாடலை நான் தான் ஜிவி பிரகாஷுக்கும் வெற்றிமாறனுக்கும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லிவிட்டாரு. பொய் சொல்றாரு பொய் சொல்றாருன்னு கிடந்து கத்துனானுங்க. அதுக்கப்புறம் வெற்றிமாறன் அவர்கள் வந்து அவரு ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, seeman அவர்கள் கிராமத்து பாடல்லாம் நல்லா பாடுவாரு, நானும் ஜிவியும் போய் இந்த மாதிரி கேட்டு எழுதிக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி வெற்றிமாறனும் ஒத்துக்கிட்டாரு. இப்படி பல்வேறு அவதூறுகளை திராவிட தரப்பினர் அண்ணன் seeman அவர்கள் சொல்வது பொய் போல சித்தரிக்க நினைப்பாங்க. கடைசியில நம்மளும் போட்டு பொழந்து கட்டுவோம். இப்ப நீங்க சொல்றீங்க 1000 புஷ்அப்ஸ் அப்படின்னு சொல்லி அது கதைங்கிறீங்க. 1000 புஷ்அப்ஸ்ன்னு அண்ணன் seeman அவர்கள் சொல்றாரு, அதே இன்டர்வியூல தான் சொல்றாரு. அடுத்த நாள் கை வலியோட இருப்போம், 1000 புஷ்அப்ஸ் எடுத்துட்டு கை ரொம்ப வலிக்கும் அடுத்த நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை பேசல. நீங்களும் அந்த துண்டு வீடியோவை பார்த்துட்டு தான் பேசுறீங்க, துண்டு வீடியோவை பார்த்துட்டு தான் ஒரு பதிவு போடுறீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. முழுமையா பார்க்கணும். ஏன் 1000 புஷ்அப்ஸ் யாருமே போட்டது கிடையாதா? இன்னைக்கு சாதாரண எல்லாரும் ஜிம்லாம் போய் பாருங்க, 1000 புஷ்அப்ஸ் எல்லாம் அசால்ட்டா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அடுத்து வந்து AK-74.
பா, இதெல்லாம் காலங்காலமா இன்னும் இந்த பொரியை வித்துக்கிட்டு இருக்கீங்களே, இன்னுமா நம்பு போகாம இருக்கு அப்படின்னு தான் நம்ம கேட்கணும்னு தோணுது. AK-74 உண்மையாவே அண்ணன் seeman அவர்கள் புகைப்படமாவே இருக்கு, பயிற்சி எடுத்ததுக்கான ஆதாரம் இருக்கு, அது உண்மை அப்படின்னு சொல்லி ஐயா ஏகலைவன்ட்ட போய் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து அண்ணன் seeman அவர்களை கிண்டல் அடிக்கிறீங்க, சில கருத்து முரண்பாடுங்கிறீங்க. மாட்டுக்கறி விஷயத்துல அண்ணன் seeman அவர்களுக்கு ஒரு கருத்து இருக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கருத்து இருக்கு, உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கு. உனக்கு பிடிக்கலையா சாப்பிடாதீங்க என்ன. நான் இன்னமும் சொல்றேன், அண்ணன் பாரி அவர்களை விமர்சிக்கணும்னு எனக்கு தனிப்பட்ட முறையில எதுவுமே கிடையாது. அண்ணன் பாரி அவர்களுக்கு கருத்தியெல்லாம் நான் பதில் கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்க சாப்பிடாதீங்கண்ணே. அண்ணன் seeman அவர்களுக்கு பிடிச்சிருக்கு, எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நாங்க சாப்பிட்றோம், அவ்வளவுதான். புரியுதா? எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்துன்னு ஒரு கருத்து இந்த உலகத்திலே கிடையாதுண்ணே. எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னா அப்புறம் எதுக்கு திராவிட அரசியல், தமிழ் தேசிய அரசியல், இந்திய தேசிய அரசியல் எல்லாம் போயிட்டு இருக்கு? எல்லாரும் ஒன்னா இருந்துட்டு போயிடலாமே. எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தத்துவங்கள் அல்ல, தண்ணீர் மட்டும்தானே. குடிக்கிற தண்ணீர் இருக்குல்ல, அது மட்டும்தான் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நீங்க வந்து அவரே அப்படி பண்ணிட்டாரு, இவரே அப்படி பண்ணிட்டாரு, நீங்க என்னங்க பண்ணணும்? உங்க கருத்து என்னங்க? மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதா? சாப்பிடாதீங்கண்ணே. உங்களை யாராவது வந்து வாயில ஓட்டி விட்டாங்களா? இல்ல இல்ல. அண்ணன் seeman அவர்கள் எவ்வளவு பெரிய புரட்சியை செய்திருக்கிறார், எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை பிரஸ் மீட்டு. நான் அண்ணன் பாரி அவர்கள்ட்ட வெளிப்படையா கேட்கிறேன் இந்த இடத்துல. அண்ணன் பாரி அவர்கள் மீது எனக்கு தனிப்பட்ட முறையில எந்த ஒரு கோபமும் கிடையாது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். திராவிட ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி ஒரு உள்ளரங்க கூட்டத்தை நடத்த போனீங்க, உங்களால நடத்த முடிஞ்சுதா? மாநாடு கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய ஆயிரக்கணக்கான மக்கள் திரளக்கூடிய ஒரு மாநாடு கிடையாது. ஒரு கல்யாண மண்டபத்துல உள்ளரங்க கூட்டம் தான் நடத்த போறாங்க. பேர் வந்து மாநாடு, அவ்வளவுதான். உள்ளரங்க கூட்டத்துக்கு காவல்துறை அனுமதியே தேவையில்லை. அந்த உள்ளரங்க கூட்டத்தை கூட நடத்த முடியல அண்ணன் பாரி அவர்களால. நீங்க என்னன்னா பேசுறீங்க? அண்ணன் seeman அவர்களை இப்ப எவ்வளவு பிரச்சனையை சந்திப்பாரு, எவ்வளவு பார்த்திருப்பாரு. நீங்க வந்து அண்ணன் seeman அவர்களை விமர்சிக்கிறீங்க, தப்பு இல்லை. இந்த மாதிரியான தனி மனித தாக்குதல், இந்த ஆமக்கறி, இதெல்லாம் கேட்டு கேட்டு அழுத்து போச்சுன்னு சும்மா வந்து இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு பதிவை போடுவதற்கு முன்னால் யோசிச்சு, நீங்க யோசிச்சுதான் செய்வீங்க. உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. அண்ணன் நான் வந்து தம்பி சொல்றேன்னு எடுத்துக்காதீங்க. ஆனா வந்து யோசிச்சு பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா இப்ப திராவிட இளைஞர்களுக்கு இது ஒரு குதூகலமா இருக்கே. நான் ஒரு ட்ரோல் சேனல்ல இப்ப அந்த பதிவை பார்த்தேன். பார்த்த உடனே என்னடா அண்ணன் பாரி அவர்கள் போட்டதை இந்த திராவிட இளைஞர்கள், அவர் எத்தனையோ கருத்தை போடுறாரு, அதை எடுத்து போடலையே, இப்ப இந்த கருத்தை தானே அவனுக்கு சாதகமா இருக்கு, இதைத்தானே அவன் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இங்க வந்து போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கான், ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதைத்தான் நம்ம வேணாங்கிறோம். கருத்து இருக்கு, உங்களுக்கு கருத்து பிடிக்கலையா கொஞ்சம் ஓரமா உட்காருங்கண்ணே. நீங்க தான் நாம் தமிழர் கட்சியே கிடையாது. எந்த இடத்துலயும் இந்த நடுநிலையாளர்கள் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க, அவங்கள மட்டும் நம்பவே நம்பாதீங்க. இந்த திமுகவை சேர்ந்தவர்கள் சில யூடியூபர்கள் இருக்காங்க, திமுகவுக்கு தான் முட்டு கொடுப்பான். ஆனா எந்த ஒரு இடத்துலயும் நான் ஒரு திமுக காரன் கிடையாது, நான் வந்து ஒரு பெரியாரிஸ்ட், பகுத்தறிவுவாதி அப்படின்னு தான் சொல்லி தன்னை அடையாளப்படுத்தி கொள்வாங்க. ஆனா அவங்க ஓட்டு போறதெல்லாம் திமுகவுக்கு தான் போடுவாங்க. அதே மாதிரி அண்ணன் paarisaalan அவர்கள் நான் நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறேன்னு சொன்னதே கிடையாது.
சரி, ஓட்டு யாருக்கு போடுவீங்க? என்ன அதிமுகவுக்கு தானே போட்டீங்க, மாட்டிக்கிட்டீங்க பாத்தியா? ஒரு பதிவு ஒண்ணு பார்த்தேன், இது கடந்த கால பதிவு தான். திமுகவுக்கு வலு சேர்க்கும் விதமாக நாம் தமிழர் கட்சிங்க ஓட்டை பிரிக்கும், அடுத்து வந்து அதிமுகவுக்கு வலு இல்லாம போகும், இதனால திமுக தான் வெற்றி பெற போகுதுங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. அதாவது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி அதிமுக இதெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு நிக்கிறதுனால ஓட்டு பிரியும், இதனால திமுக வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உண்மைதான், அந்த கருத்தை நம்ம ஏற்கிறோம். அதனால என்னங்க பண்ண முடியும்? வேணா அதிமுகங்கிற கட்சியை கலைச்சிட்டு ஐயா எடப்பாடி வந்து நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிட சொல்லுங்க, அதான் பண்ண முடியும். ஆனா நாம் தமிழர் கட்சி போய் அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்லாம் எந்த காலத்துல நினைச்சிடாதீங்க. அப்படி சொல்லல அண்ணன் பாரி அவர்கள், அந்த மாதிரி சொல்லல. நாம் தமிழர் கட்சி போய் அதிமுக கூட்டணி வைக்கணும்லாம் சொல்லல. ஆனா அந்த பதிவை பார்க்கும்பொழுது நமக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ரெண்டு பேரும் அதிமுகவும் நாம் தமிழர் கட்சி தனித்தனியா நிக்கிறதுனால ஓட்டு பிரியும், அதனால திமுகவுக்கு பெனிஃபிட்டுங்கிற மாதிரி சொல்றாரு. திமுகவுக்கு பெனிஃபிட்டுங்கிறதுனால நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு பிரிஞ்சு நிக்காம ஒன்னா நின்னுக்கலாமா? நிக்க முடியாதுல்ல. அப்பனா அதிமுகங்கிற கட்சியை கலைச்சிட்டு எடப்பாடி வந்து நாம் தமிழர் கட்சியில சேர சொல்றீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அங்க போய் சொல்லுங்க, ஏன் நாம் தமிழர் கட்சி மட்டும்? இது உண்மையாவே சொல்றேன், நீங்க திராவிட ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்த போனப்ப எனக்கு சந்தேகம். தமிழ் தேசியத்துன்னு ஒரு கட்சி இருக்கு, இவ்வளவு பெரிய ஒரு இயக்கமா வளர்ந்துருக்கு, 31 லட்சம் வாக்குகளை வாங்கி ப்ரூஃப் பண்ணிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க தனியா திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்த போறோம், தமிழ் குடிகளெல்லாம் நாங்க ஒண்ணு சேர போறோம்னு போனீங்க பாரு, எனக்கு அப்பயே ஒரு சந்தேகம் இருந்தது, இவங்க ஏதோ பண்றாங்க, இவங்க தனியா ஏதோ பண்ண பாக்குறாங்க அப்படின்னு. நீங்க தமிழ் குடிகள் எல்லாம் இன்னைக்கு ஒன்னா இருக்கக்கூடிய ஒரு இடம்னா நாம் தமிழர் கட்சி தான். நாங்கள் வன்னியரும் அல்ல, பறையரும் அல்ல, தேவரும் அல்ல, தேவேந்திரரும் அல்ல, நாடார் கோனார் எதுவும் கிடையாது. நாங்க தமிழர்கள், எங்களுடைய தலைவர் பிரபாகரன் என்று சாதி மதம் பார்க்காமல் ஒன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சியில சாதி கிடையாது, யாரும் சாதி பேச மாட்டாங்க. ஆனா அந்தந்த மதத்திற்கான ஒரு அவங்க தொழுகணுமா, அவங்களுக்கு தொழுகணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இடம் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். அந்த இறையாண்மை போற்றக்கூடிய இடம் நாம் தமிழர் கட்சி. நீங்க வந்து அனைத்து குடிகளும் ஒன்று சேர போறோம் அப்படின்னு சொல்லி போனதெல்லாம் எனக்கு சரின்னு படல, என்னுடைய கருத்துப்பா அது. இப்ப உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குல்ல, அண்ணன் seeman அவர்கள் மாட்டுக்கறி பிரச்சனை பத்தி பேசும் பொழுதும் அது குறித்து பேசும்போது உங்களுக்கு அதுல மாற்று கருத்து இருக்குல்ல, அதே மாதிரி நீங்க பேசும் பொழுது எனக்கு மாற்று கருத்து, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்துன்னு ஒரு கருத்தே கிடையாது. அண்ணன் பாரி அவர்களுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னா, என்னுடைய கருத்து இது, இப்ப நான் சொல்றேன் பாருங்க. ஒரு இயக்கம் இருக்குன்னா இயக்கத்தின் தலைமை கீழ் கட்டுப்பட்டு நடக்க கத்துக்கணும். எல்லாருமே தலைவன் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அந்த இயக்கமே இருக்காது, நாசமா போயிடும், மண்ணா போயிடும் அந்த இயக்கம். அண்ணன் பாரியோட மனநிலை அப்படிதான். நம்ம சொல்றதை எல்லாரும் ஏத்துக்கணும். நீங்க என்ன இப்படி பண்றீங்க, நீங்க என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னா, என்னப்பா அப்படிதான்ப்பா பேசுவோம், நீங்க பண்றது சரின்னா நீங்க உங்களால ஒரு மாநாடு கூட நடத்த முடியல, ஒரு உள்ளார்ந்த கூட்டம் கூட நடத்த முடியலையே, முடியல உங்களால, முடியலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க தலைமைக்கு கட்டுப்பட்டு உங்களால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு அண்ணன் seeman அவர்கள் செஞ்சிருக்காரு. நீங்க இவ்வளவு பேசுறீங்க, ஏன் ஒரு கூட்டத்தை உங்களால் நடத்த முடியல? அண்ணன் seeman அவர்கள் வந்திருந்தா அந்த கூட்டம் நடக்காம இருந்திருக்குமா?
புரிஞ்சுக்கோங்க, அண்ணன் seeman அவர்கள் தமிழ் இனத்துக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரம். இல்லை அப்படின்னா அண்ணன் seeman அவர்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 13 வருட காலங்கள்ல அண்ணன் seeman ஒரு ஆள் இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்? இளைஞர்களுக்கு கனிம வள கொள்ளைன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்குமா? எனக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான 2K கிட்ஸுக்கு தலைவர் பிரபாகரன்னா யாருன்னு தெரிஞ்சிருக்குமா? யூடியூப்ல நீங்க பேசுறீங்க, தலைவர் பிரபாகரன் குறித்தெல்லாம் பேசுறீங்க. நீங்க பேசுவதனால் ஏற்பட்ட தாக்கம் அதிகமா, அண்ணன் seeman அவர்கள் ஏற்படுத்திய தாக்கம் அதிகமா? அண்ணன் seeman அவர்கள் வந்துதான் இப்படிலாம் நடந்திருக்கு, இவங்களெல்லாம் நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசி அந்த ஒரு விஷயத்தை மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போய் சேர்த்தாரு. நீங்க சொல்றீங்க, ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தீங்க அடுத்து, பெரியார் ஐடியாலஜியை பின்பற்றக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கில பத்திரிகை வெளியிட்டிருக்காங்க செய்தி. அதை எடுத்து அண்ணன் paarisaalan போட்டு அதுதான் பார்த்தாலே தெரியுது அப்படிங்கிறீங்க. அப்போ நீங்க இப்ப போட்டிருக்கீங்களே பதிவு, ஆம கறி இந்த கறின்னு, அது பெரியார் மாணவர்கள் செய்யக்கூடிய ஈன செயல். அந்த செயலை செய்து நீங்க யாரு? நீங்க பெரியார் மாணவரா? அண்ணன் பாரி அவர்கள் ஒரு பதிவை போடுவதற்கு முன்னால் சற்று திராவிட இளைஞர் போல் சிந்திக்காமல் தமிழ் தேசியவாதி போல் சிந்தித்து பதிவை போட வேண்டும். இனிமே இந்த மாதிரியான பதிவுகளை நாங்க எதிர்பார்க்க கூடாது. அண்ணன் மேல மிகுந்த மதிப்பு மரியாதையும் இருக்கு. நன்றி, வணக்கம்.